Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி. தர்பூசணியை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுனால ஏற்படுற சில விளைவுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், பாடியில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரதுக்கான காரணம் நம்ம நிறைய பொருளை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது. அதில் ஒன்று தான் தர்பூசணி. வெயில் காலம் நெருங்கி வரனால நிறைய பேர் தர்பூசணியை வாங்கி சாப்பிடுவாங்க. வெயில் காலத்தில் பாடியை ஹைட்ரேட்டாக வச்சுக்கிறதுக்கு தர்பூசணி ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஆனால் தர்பூசணியை வெட்டிட்டு ஒரு பகுதியை மட்டும் சாப்பிட்டுட்டு மீதியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்கோம். இப்படி சாப்பிட்றதுனால நிறைய ஆபத்து வருது. ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால தர்பூசணியோட நியூட்ரிஷன் முழுசாக குறையுது. என்னென்ன நியூட்ரிஷன் தர்பூசணியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin C and potassium அப்படின்னு நிறைய இருக்குது. நீங்கள் தர்பூசணியை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுனால சுகர் லெவல் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகுது. இதனால் இன்ஃபெக்ஷனும் ஏற்படுது. ஃப்ரிட்ஜில் இருந்து கூலிங்காக எடுத்து நீங்கள் சாப்பிடும்போது தர்பூசணியில் இருக்க பாக்டீரியாஸ் வந்து குடலுக்கு ரொம்ப பெரிய ஆபத்தை கொடுத்துருது. தர்பூசணி ரொம்ப குளிர்ச்சி அப்படிங்கிறதுனால நைட்டு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இதை எப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் சாப்பிட்றது அப்படின்னு சில டிப்ஸ் பார்க்கலாம். நீங்கள் தர்பூசணியை வாங்கின உடனே சாப்பிடலன்னா அதை வந்து டார்க் பிளேஸில் ஸ்டோர் பண்ணிக்கணும். அதாவது சன்லைட் படாத மாதிரி ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணிக்கணும். சப்போஸ் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாப்பிட்ட மீதி தர்பூசணியை நீங்கள் ரேப் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொன்று, தர்பூசணியை ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சாப்பிடும் போது முழு பழத்தோட தோலை எடுக்காமல் நீங்கள் எவ்வளோ பகுதி சாப்பிட்றீங்களோ அந்த பகுதியோட தோலை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா தர்பூசணியோட தோல் தான் அந்த பழத்தை வந்து ஹைட்ரேஷனாக வச்சுக்குது. அது மட்டும் இல்லாமல் தர்பூசணியோட நியூட்ரிஷன் அண்ட் டேஸ்ட்டை கரெக்டாக வச்சுக்கிறதுல தோலுக்கு பெரிய பங்கு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe MediaShines channel. Thank you. Bye bye.